முருகாசரணம். கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. மூர்த்தி உன் தலத்தில் முழங்கும் முரசு, மூர்த்தி உன் தலத்தில் முழங்கும் முரசு, முருகா உன்னால் சாய்ந்திடும் கொடுங்கோலரசு, முருகா உன்னால் சாய்ந்திடும் கொடுங்கோலரசு. கார்த்திகேயா என்று அழைத்திட்ட நொடியே கவலைகள் யாவும் ஆகிடும் பொடியே. மூர்த்தியுன் தலத்தில் முழங்கும் முரசு, முருகா உன்னால் சாய்ந்திடும் கொடு.